உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு நன்னாளில் குருவருளும் திருவருளும் துணை கொண்டு அடியேன் ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி உள்ளேன், ரெங்கா ரிஃப்ளெக்ஷன்ஸ் என்று. தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த முப்பது வாரங்களாக Time for All YouTube channel வழியாக KambaRamayanam வாரம் ஒரு பாடல் என்று நாம் தொடர்ந்து சிந்தித்து வந்தோம். அந்த வாய்ப்பை நல்கிய Time for All YouTube குழுமத்திற்கும் குறிப்பாக கார்த்தி மற்றும் உமாசங்கருக்கு இந்த தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இவ்வாரத்திற்கான பாடல்கள் செல்வோம். கடந்த வாரம், அதாவது முப்பதாவது வாரம், கல்லாது நிற்பார் பிறர் இன்மையின் கல்வி முற்ற வல்லாரும் இல்லை அப்படின்னு நகரப்படத்தில் பாடலை பற்றி சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக நகரப்படத்தில் மற்றொரு பாடல், எழுபத்தி நான்கு பாடல்களின் நகரப்படலத்தின் சிறப்பை, அயோத்தி நகரப்படலத்தின் சிறப்பை சொல்ல வந்த கம்பன் எழுபத்தி ஐந்தாவது பாடலில் முத்தாய்ப்பாக அறம் பொருள் இன்பம் வீடு என்கிற பேரின்பத்தை கொடுக்க வல்லது அயோத்தி நகரம் அப்படின்னு நிறைவாக நிறைவு செய்கிறார். அதாவது தமிழ்ல வந்து நம்ம உறுதி பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அறம் பொருள் இன்பம் வீடுன்னு. இதே வந்து சமஸ்கிருதத்துல வந்து புருஷார்த்தம், சதுர்வித புருஷார்த்தம்னு சொல்லக்கூடிய தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்று நான்கை சொல்லக்கூடிய அயோத்தி நகரம் அப்படின்னு இந்த பாடலை சொல்றாரு. பாடலுக்குள் செல்வதற்கு முன்னாடி இதே கருத்தை அருட்பிரகாச வள்ளல் சுவாமிகளும் தன்னுடைய திருவருட்பால் என்ன சொல்றாருன்னா, அறம் பழுக்கும் தருவே என் குருவே எந்தன் ஆறுயிருக்கோர் துணையே அப்படிங்கிறார் ராமனை. அதாவது ராமனை ஒரு மரவா மரமாகவும் அந்த மரம் கொடுக்கக்கூடிய கனியாக இருக்கக்கூடிய அறம் வழியாக வரக்கூடிய பேரின்பம் தான் நமக்கு இந்த இந்த உயிர்களுக்கு ராமன் நல்குவது அப்படின்னு இந்த பாடலை சொல்றாரு. அதே கருத்தை இந்த பாடல் நாம் பார்க்க முடியுது. பாடலை பார்ப்போம். ஏகம் முதல் கல்வி முளைத்தெழுந்து எண்ணில் கேள்வியாகும் முதல் தின் பனை போக்கி அருந்தவத்தின் சாகம் தழைத்து அன்பு அரும்பி தர்மம் மலர்ந்து போகம் கனி ஒன்று பழுத்தது போல் அன்றே அப்படிங்கிறாரு. அதாவது அந்த அயோத்தி நகரை ஒரு மரமாக கற்பனை செய்து கொண்டு, ஒரு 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 விருட்சமாக, ஒரு பெரிய அடர்ந்த மரமாக, வளர்ந்த மரமாக கற்பனை செய்து கொண்டு அந்த மரம் கொடுக்கக்கூடிய கனியாக இருக்கக்கூடியதுதான் பேரின்பம் அப்படின்னு இந்த பாடலை சொல்றாரு. அதாவது அந்த மரத்திற்கு எது வேறாக இருக்கிறது அப்படின்னா விதை. விதையை கல்வியாகவும் கிளையை கேள்வியாகவும், அந்த கல்வியினாலும் கேள்வினாலும் வரக்கூடிய தவத்தை வந்து இலையாகவும், அந்த தவத்தினால் கல்வி கேள்வி தவத்தினால் வரக்கூடிய அன்பை வந்து ஒரு அரும்பாகவும், அந்த அன்பின் அரும்பினால் வரக்கூடிய ஒரு ஒரு மலராகவும், அந்த மலரினால் வரக்கூடிய ஒரு கனியை ஒரு அறமாகவும், அந்த அறத்தினால் வரக்கூடியதாக இருக்கக்கூடிய பேரின்பம் தான் இந்த ராமனாகிய மரம் நமக்கு கொடுக்குவது அப்படின்னு இந்த பாடலை சொல்றாரு. இதே கருத்தை நாம முன்னாடி வேற ஒரு பாடல்ல சிந்தித்தோம். அதாவது அந்த அவர் அவதாரமாக மேலிருந்து இந்த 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 மண்ணுக்கு இறங்கி வந்திருக்கக்கூடிய ராமனுடைய புகழை நான் எவ்வாறு சொல்வேன், அப்பேற்பட்ட ஒரு அயோத்தி நகரை சிறப்பை வந்து நான் எவ்வாறு சொல்வேன்னு இதே ஒரு நகரப்படலத்தில் ஒரு பாடலை பற்றி நாம் சிந்தித்தோம். புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் ஈதம் என்னும் ஈதும் அருமறை பொருளே மண்ணிடையாவர் ராகவன் அன்றி மாதவம் அறத்தோடும் வளர்த்தார் என்னரும் குணத்தின் அவன் இனியிருந்து இவ்வே உலகு ஆளுமிடம் என்றால் ஒண்ணுமோ இதனின் வேறொரு போகம் உறைவிடம் உண்டு என உரைத்தல் அப்படிங்கிறது. அதாவது அப்பேற்பட்ட ராமன் வந்து இங்க வந்து அவதரித்த அவதரித்து அந்த அயோத்தி நகரம் ஒரு மரமாக இருந்து அவன் அந்த மர அந்த அறமாக அந்த வாழ்க்கையை நடத்தி வந்தான். அப்பேற்பட்ட நகரம் அல்லவா இந்த அயோத்தி நகரம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எதன் எதன் ஊடாக எது வர வேண்டும் அப்படின்னு இந்த பாடல்ல வந்து ஒரு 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 நயம் இருக்கு. அதாவது கல்வியினால் கேள்வி, கல்வியினாலும் கேள்வியினாலும் வரக்கூடியது தவம், கல்வினால் கேள்வி, இந்த மூன்றினால் தவத்தினாலும் கல்வினாலும் கேள்வினாலும் வரக்கூடியது அன்பு, அந்த அன்பினால் வரக்கூடியது அறம். இந்த ஐந்தும் சேர்ந்து பேரின்பமாக வீடு வீடு பேறு பேரின்பம் கொடுக்கக்கூடியது இந்த அயோத்தி நகரம் அப்படின்னு. ஏன்னா வள்ளுவம் இந்த கருத்தை தான் சொல்லுது. கற்றதனால் ஆய பயனென்கொள் வாலறிவான் நற்றால் தொழார் எனின் அப்படின்னு. அப்பேற்பட்ட இந்த கல்வியினால் கொடுக்கக்கூடிய அறம் வாழ்க்கை தான் பேரின்பத்தை நமக்கு இட்டு செல்லும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஏகம் முதல் கல்வி முளைத்தெழுந்து என்னில் கேள்வியாகும் முதல் தின் பனை போக்கி அருந்தவத்தின் சாகம் தழைத்து அன்பு அரும்பி தர்மம் மலர்ந்து போகம் கனி ஒன்று பழுத்தது போலும் அன்றே அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.